கூடலூர் அருகே யானை அச்சுறுத்தல் உள்ளதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு ஒலிபெருக்கி மூலம் வனத்துறையினர் எச்சரித்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் பிதர்காடு வனச்சரகத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் மாலை ஆறு மணிக்கே நுழைந்துவிடும் ஒற்றை யானை வீடுகளை உடைப்பது, விவசாய பயிர்களை சேதப்படுத்துவது என அட்டகாசம் செய்து வருகிறது. அதிகாலை வரை யானை நடமாட்டம் உள்ளதால் அத்தியாவசிய தேவைக்கு கூட பொதுமக்கள் வெளியே வர முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இந்நிலையில் யானை கிராமத்துக்குள் நுழையும் இடங்களை கண்டறிந்து அங்கு வனத்துறையினர் தீ மூட்டி வருகின்றனர். பொதுமக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் எனவும் அத்தியாவசிய தேவைக்கு வெளியே வருபவர்கள் தீப்பந்தம் போன்றவற்றை ஏந்தி வருமாறு ஒலிபெருக்கி மூலம் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுக்கின்றனர்.
யானை எதுவும் வந்துச்சுன்னா நீங்கள் உடனடியாக வனத்துறைக்கு சொல்லுங்கள். நாங்கள் எனி டைம் அங்கே இருப்போம். நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அப்போயே நாங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுவோம். உங்களுக்காக தான் நாங்கள் என்ன இருந்தாலும் சரி, நீங்கள் யானை நடமாட்டம் உங்களுக்கு தெரிஞ்சாலே நீங்கள் எங்களுக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் அந்த டைம் வந்துடுவோம்.
ஒற்றை யானையின் அட்டகாசத்தை தடுக்கும் நோக்குடன் வனத்துறையினர் இரவு முழுவதும் சுற்றுக்காவல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். யானை நடமாட்டத்தை கண்டறிந்தால் உடனடியாக தகவல் தெரிவிக்குமாறு பொதுமக்களை அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.